நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த தக்ஷாசினியோட சூழ்ச்சினால அடுத்தபடியாக நம்ம கௌதமுக்கு ஒரு ஆபத்து இருக்குன்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த டேரக்டர் வந்துட்டு எதுக்கு தான் இப்படி நம்ம கௌதமுக்கு அடிக்கு மேலே அடி வந்துட்டு இப்படி ஒரு ஆபத்தை வச்சுட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா இப்போ தான் வந்துட்டு நொந்து நூலாகி இந்த ஒரு ஜெயிலேருந்து நம்ம கௌதம் சார் வெளியே வந்தாங்க. அதுக்குள்ளே இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷாசினியும் திட்டவை போட்டு வச்ச மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு கேஸ் கொடுக்க வச்சு எனக்கும் எங்கள் அண்ணன் கௌதமுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, எங்கள் அண்ணன் வந்துட்டு என்னை ஏமாற்றி தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான், எங்கள் அப்பா வந்துட்டு நான் இல்லாத போது அவனை வந்துட்டு நம்ப வச்சு மோசம் பண்ணி மொத்த சொத்து பத்தும் எங்கள் கௌதம் வந்துட்டு எழுதி வச்சுட்டு இருக்கான், முதல்ல எனக்கு அண்ணனே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம கௌதம் மேலே கேஸ் கொடுத்து இந்த ஒரு கேஸை வந்துட்டு கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போக போகிறாங்க வரப்போகிற ஹியரிங்கில். ஏன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கார்த்திகோட சூழ்ச்சினால நம்ம கௌதம் பாதிக்கப்பட போகிறது கிடையாதுங்க. அதே சமயம் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு முடிவு பண்ணிட்டாவா ஒரு காரியத்தை வந்துட்டு அடையணும்னு நினச்சி அதை வந்துட்டு அடையாமல் விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆளுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்களான்னா சொல்லிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் வந்துட்டு எல்லா ப்ராப்பர்ட்டியும் ரெடி பண்ணி வச்சுடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது வந்துட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னா இப்போ இந்த தக்ஷாசினி ஒரு லாயர்கிட்ட கூட்டுட்டு போகிறாங்க. கௌதம் நீ வந்துட்டு வசமாக சிக்க போகிற அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கார்த்திக்கும் நம்ம அஞ்சலிக்கு வந்து எல்லாத்த பொள்ளத்தால சொல்லி கண்டிப்பாக வந்துட்டு கேஸ் கொடுத்து இதை வந்துட்டு கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போகணும். அடுத்த ஒரு எபிசோட்லேயே பார்த்தீங்களான்னா மொத்த சொத்து பத்தையும் நம்ம கார்த்திக் பேருக்கு மாற்றணும் அப்படி கீழ்த்தரமாக நினச்சிட்டு தாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கௌதமும் நம்ம இலக்கியாவும் பாவம் அப்படின்றவங்க. ஏன்னா எவ்வளோதான் வந்துட்டு அடியை தாங்குவாங்கன்னு இப்போ வரைக்குமே புரியலைங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கௌதமுக்கு அடிக்கு மேலே அடி விழுந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா இந்த தக்ஷாசினியோட சூழ்ச்சினால பாதிக்கப்பட்டது நம்ம கௌதம் அப்படின்னு தாங்க ஒரு எழுத்து எழுத்தப்படும். அதே சமயம் பார்த்தீங்களான்னா இப்போ இந்த வீட்டில் வந்துட்டு ஒரு வழியாக இந்த பைரவியும் கடத்தி வச்சாச்சு. ஏன்னா நம்ம பைரவி வந்துட்டு எதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இந்த ஒரு ரூமில் வந்துட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியாமல் இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் சொல்லிட்டாங்க, எதுக்கு அவங்க கத்திட்டு இருக்காங்க, அவங்கள எதுக்கு நீங்கள் கட்டி போட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஜானம்மா கிட்ட கேட்குற போது அது வந்துட்டு ஒரு பெரிய கதை கௌதம், நீ வந்துட்டு விட்டுத்தள்ளு, இந்த பைரவி தான் வந்துட்டு இது வரைக்கும் நம்மளுக்கு தூதாக இருந்திருக்கா, இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அஞ்சலி கிட்ட இந்த பைரவி தான் சொல்லிட்டு இருக்கா அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போதாங்க நம்ம ஜானகி அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்ரோஷம் அடைஞ்ச நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவம், ச்சே இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காளா இவ அப்படின்னு. Thanks sir வாட்சிங் இலக்கியா நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.